ஹோமியோபதியில் டாமியானா கியூ அப்படின்னு ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. அந்த மருந்தோட நன்மைகள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே கிடைச்ச வரப்பிரசாதம் அப்படின்னு தான் இந்த மருந்தை பற்றி நம்ம சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி, நிறைய ஆண்கள் வந்து நரம்பு தளர்ச்சிக்கு மருந்து இருக்கா டாக்டர்னு கேட்பாங்க. அதுக்கு ஹோமியோபதியில் இந்த டாமியானா அப்படின்ற மதர் டிஞ்சர் கொடுப்போம். அது மாதிரி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு இந்த டாமியானா மருந்தை நாங்கள் பயன்படுத்துவோம். ஸோ ஆண்மை குறைவு, விந்து முந்துதல் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த டாமியானான்ற மருந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். செக்ஸுவல் டெபிலிட்டி, அதாவது அதில் ஏற்படக்கூடிய பலகீனத்தை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கும் இது ஒரு நல்ல மருந்து. சின்ன பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, மாதம் மாதம் பீரியட்ஸ் கரெக்டாக வரல அப்படின்ற யங் கேர்ள்ஸில் வரக்கூடிய பிரச்சனையை இது அழகாக சரி பண்ணிடும். இந்த டாமியானா கியூ கொடுக்கும்போது பெண்களுக்கு மாதம் மாதம் தூரம் கரெக்டாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி பெண்களுக்கு வந்து உடல் உறவுல நாட்டமே இல்லாமல், ஒரு விருப்பம் இல்லாமல், செக்ஸ்னாலே அவர்ஷனாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த டாமியானா கியூ கொடுக்கும்போது அவங்களுக்கு அதில் ஈடுபாடு ஏற்படும். இது மாதிரி மட்டும் இல்லாமல் மைக்ரைன் ஹெட்டேக்கு கூட நாங்கள் இந்த டாமியானா கியூ பயன்படுத்துவோம். ஸோ இது மாதிரி எண்ணற்ற மருத்துவ பலன்கள் கொண்டது இந்த டாமியானா கியூ. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்னால நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கிற ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. அவங்க இந்த டாமியானா கியூவை உங்களுக்கு சரியான டோஸில் பரிந்துரை பண்ணுவாங்க. உங்களுடைய இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். நன்றி.